இரண்டாம் சுற்று 15 வண்டிங்க ஒன்றன் பின் ஒன்றாச்சு இடைவெளி விட்டு போட்டுங்க.
நடக்கிற தேர்தலில் முதல் சுற்று.
கொஞ்சம் முன் பின்னாடி வேகமா போட்டுங்க.
சாமி.
போட்டியை துவக்கி வைப்பவர் எங்களின் அன்பு தம்பி RP Meganathan என்கிற செந்தில் அவர்களின் தலைமகன் திரு முருகன் அவர்கள் இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள வருகை தந்துள்ள அன்பு தம்பி, சென்னையிலிருந்து வருகை தந்துள்ள அன்பு தம்பி முருகன் அவர்கள் இப்போட்டியை துவக்கி வைப்பார்.
சாரதி கேகேப்பட்டி ஆனந்தன் கொஞ்சம் முன்னாடி வாங்க. உங்க வண்டி மாடு போட்டி நிக்குது. ஆனந்தன் உங்க வண்டிக்கிட்ட வாங்க. எப்பா, அந்த மேடை கிழக்கு பக்கம் இருக்கிறவங்க எதுக்கு நிக்கிறீங்க? விழா கமிட்டி இவங்களை மேடைக்கு மேல் பக்கம் அனுப்பிச்சு விடுங்க. மாடு வந்து ஒதுங்க இடம் இல்லை. நீங்க மேடை கிட்ட நிக்காதீங்கப்பா, கொஞ்சம் தள்ளி வாங்கப்பா.
ஆ.
2 3 விடுங்கப்பா. போட்டு போட்டு
ஒதுங்கிக்கப்பா,
ஒதுங்கிக்க.
மாடு ரொம்ப
ஏய் போடா பையா பையா பையா, ஸ்லோ ஸ்லோ, நீ ஸ்லோ.
15 வண்டிகள், 15 வண்டிகள். மெல்லப்பா மெல்லப்பா மெல்ல. தற்சமயம் முதலாவதாக சுருளிப்பட்டி, இரண்டாவதாக கோட்டூர், மூன்றாவதாக அனுமந்தன்பட்டி, நான்காவதாக கூடலூர், ஐந்தாவதாக அணைப்பட்டி, ஆறாவதாக காட்டி சேதுபட்டி. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மாடுகளா குதிரைகளா? அங்கே பார், கண்கொள்ளா காட்சிய, கண்கொள்ளா காட்சியா. தற்சமயம் முதலாவதாக சுருளிப்பட்டி சோனை முத்தையா துணை குமார். இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டத்திற்கு பெண் இரண்டாவதாக அனவந்தன்பட்டி. கடுமையான போராட்டத்துக்கு பெண் மாமன்னர் மருது பாண்டியன் நினைவாக பிரவீன் குமாரா, கோட்டூர் மயில் சாமியா, பட்டன் ராமராஜ் மயில் சாமியா, அடுமதன் பட்டி பிரவீன் குமாரா. இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். ஈஸ்வரனா முரளியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போறான்.
மீண்டும் இரண்டாவதாக மனோஜ் பாண்டியன் அட்வொகேட்.
போறான்.
ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். மூன்றாவதாக அனுமந்தன் பட்டி, நான்காவதாக கோட்டூர், ஐந்தாவதாக கூடலூரா.
போட்டு போட்டு அப்படியே போ, போடா.
போடாதயா. ஆமாண்டா, நாங்க மாட்டேங்கண்ணா. அந்த ஒரே விட்டுரு, அவரு ஓட்ட மாட்டாரியா. கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அன்பு போராட்டம். முதலாவதாக சுருளி பட்டி சோலை முத்தையா துணை சுபாஷ். இரண்டாவதாக அனுமந்தன்பட்டி மருது பாண்டியன் நினைவாக பிரவீன் குமார் அட்வொகேட்.
ஸ்லோ ஸ்லோ.
கடுமையான போராட்டம்.
போட்டேன்.
மூன்றாவதாக மனோஜ் பாண்டியன் அட்வொகேட் அணைப்பட்டி. நான்காவதாக ரவி நினைவாக
ஓரா ஓரா நிழல் நிப்பாட்டு நிப்பாட்டுறேன் நிப்பாட்டுறேன்.
ஓகே குமார். ஆமா, கடுமையான போராட்டம். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு தற்சமயம் முதலாவதாக சுருளிப்பட்டி சோலை முத்தையா துணை சுபாஷ்
ஆ சரி போ. ஆ போட்டு போட்டு போட்டேன் போட்டேன். போடா இதுக்குள்ளையாச்சும். ஸ்லோ. ம் ஸ்லோ.
ஓட்டி வருகின்ற சாரதி ஜேகேப்பட்டி ஆனந்தா. இரண்டாவதாக ரவி நினைவாக பரப்பு ஓகேகுமார் இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி.
கடுமையான போராட்டத்தை மூன்றாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Chandran, PS Chandran PS Murugan.
போட்டு போட்டு.
நான்காவதாக மனோஜ் பாண்டியன் அட்வொகேட் அணைப்பட்டு நான்காவதாக.
ஸ்லோ.
சுதாகர் இலக்கியான் ஓட்டி வருகின்ற சாரதி அமரன் ஐந்தாவதாக. 15 வண்டிகள், 15 வண்டிகள்ல 5 வண்டிகள் தனியாக. முதலாவதாக சுருளிப்பட்டு, இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக கூடலூர், நான்காவதாக அணைப்பட்டு, ஐந்தாவதாக கூடலூர். 5 வண்டிகள் தனியா. முதலாவதாக சுருளிப்பட்டி தோணை முத்தையா துணை, தோணை முத்தையா துணை சுபாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான். இரண்டாவதாக
போட்டு போட்டு.
கடுமையான போட்டியின் இரண்டாவதாக ரவி நினைவாக
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
மாவட்ட தலைவர் ஓகே குமார் ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. மூன்றாவதாக PS Murugan Gudalur Sakunthala நினைவாக மன்னர் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. நான்காவதாக அட்வொகேட் மனோஜ் பாண்டியன் ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். ஐந்தாவதாக சுதாகர் இலக்கியன் கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். ஆரப்பாரும் ஒரு மஞ்சள் சட்டை சுரேஷா போடுவா லேசா பொய்யா. முதலாவதாக சுருளிப்பட்டி, இரண்டாவதாக கம்பமா கூடலூரா, நான்காவதாக அணைப்பட்டி, ஐந்தாவதாக கூடலூர், ஆறாவதாக கம்பம். அங்கு கணேசனா. முதலாவதாக சுருளிப்பட்டியா, கூடலூரா, கம்பமா, ஆனந்தனா, சிவாவா, அன்புவா? கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சுருளிப்பட்டி சோலை முத்தையா துணை சுபாஷ் முதலாவதாக. இரண்டாவது இடத்திற்கு கூடலூர் PS முருகனா, சகுந்தலா நினைவாக வண்ண ராஜாவா, காடு கம்பம் மாவட்ட தலைவர் ஓகே குமாரா, ரவி நினைவாக பரமுவா? கடுமையான போராட்டம் இரண்டாவது இடத்திற்கு. நான்காவதாக அட்வொகேட் மனோஜ் பாண்டியன் அணைப்பட்டு. ஐந்தாவதாக அப்படியே திருப்பிக்கப்பா, இதுக்குள்ள விட்டு திருப்பிக்க, நல்ல இடம். ஒரு மைல் பண்ண திரும்ப இடம் இல்லைன்னா போயிருமா?
வாங்க நீ என்ன லூசா?
ஓத்து.
அப்படி வண்டி திரும்புறடா, வண்டி திரும்புறடா, போயிருங்க.
பெரிய வண்டி மட்டும் மாத்துறாங்க.
மாடு பிடிங்கிச்சுடா, சுத்து. பாவம்டா சார்.
Video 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 video.
ஏய், இதுல சுத்த வைக்க போறேன்.
போயிடுச்சுடா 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 போயிடுச்சு. நிமிடா நிமிடா.
ஓட்டாளி பின்னாடி தப்பு. உத்தரவா?
ஐயோ ஐயோ அக்கா ச நிப்பாட்றா. ச.
முதலாவதாக கூடலூர் PS Chandra Sakunthala நினைவாக வனராஜா மையட்டு இரண்டாவது. இரண்டாவதாக அதே கூடலூர் சேதுபதி குபேந்திரன் MC ஓட்டி வருகின்ற சாரதி மணிகண்டன். மூன்றாவதாக அட்வொகேட் மனோஜ் பாண்டியன் அடைப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி நவீன்.
போட்டேன், போட்டேன்.
நான்காவதாக சுதாகர் இலக்கியன் கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி அமரன்.
போட்டேன், போட்டேன்.
நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக Gudalur PS Chandran, PS Murugan, PS Murugan Sakunthala நினைவாக மன்னர் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். இரண்டாவதாக சேதுபதி அன்பு, அன்பு. இரண்டாவதாக சேதுபதி குபேந்திரன் MC Gudalur ஓட்டி வருகின்ற சாரதி மணிகண்டன். மூன்றாவதாக சுதாகர் இலக்கியன் கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். நான்காவதாக மனோஜ் பாண்டியன் வழக்கறிஞர் ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக கூடலூர், நான்காவதாக அணைப்பட்டி. முதல் மூன்று இடத்தையும் பிடித்து வரும் மாடுகள் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட. Gudalur PS Murugan, PS Murugan Gudalur ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. இரண்டாவதாக கூடலூர். கடுமையான போராட்டம். அன்பா மணிகண்டனா அமரனா?
போட்டேன், போட்டேன்.
சேதுபதி குபேந்திரனா இலக்கியனா?
போட்டேன். போ அங்க.
PS முருகனா? கடுமையான போராட்டத்தின் முதலாவதாக சுதாகர் இலக்கியன், சுதாகர் இலக்கியன் கூடலூர்.
ஏய், எங்கப்பா போறீங்க? ஐயப்பா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சுதாகர் இலக்கியன் கூடலூர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். இரண்டாவதாக PS Murugan Sakunthala நினைவாக வன ராஜாவா கூடலூர். சேதுபதி குபேந்திரனா? கடுமையான போராட்டம் இரண்டாவது இடத்திற்கு. நான்காவதாக மனோஜ் பாண்டியன் வழக்கறிஞர் அணைப்பட்டு. நான்கு வண்டிகள் தனியா, நான்கு வண்டிகள் தனியா. மொத மூணு மாடு கூடலூர். முதலாவதாக கூடலூர், கூடலூர் சேதுபதி சுதாகர் இலக்கியன். மணிகண்டன் தானா அவரு? போதாடி மணிகண்டன்.
சுதாகர் இலக்கியன் கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். இரண்டாவதாக சேதுபதி குபேந்திரன் MC Gudalur ஓட்டி வருகின்ற சாரதி மணிகண்டான். மூன்றாவதாக கூடலூர் PS Murugan Shakuntala நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்போ. நான்காவதாக மனோஜ் பாண்டியன் வழக்கறிஞர் ஓட்டி வருகின்ற சாரதி நவீன் அன்னைப்பட்டு. நான்கு வண்டிகள் தனியா. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக கூடலூர், நான்காவதாக அணைப்பட்டு. முதலாவதாக சுதாகர் இலக்கியன், சுதாகர் இலக்கியன் இணைந்து கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி அமர்நாத். இரண்டாவதாக சேதுபதி குபேந்திரன் MC ஓட்டி வருகின்ற சாரதி மணிகண்டன். மூன்றாவதாக PS Murugan வன ராஜா சகுந்தலா நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. மறிக்காம தம்பிரா, சின்ன ரோடு மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டடா, மறிக்காம வெரசு மட்டும் ஓட்டு. கடுமையான போராட்டம். மணிகண்டனா அமரனா அன்புவா, மணிகண்டனா அன்புவா அமரனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக சுதாகர் இலக்கியன், சுதாகர் இலக்கியன் கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி அமர்நாத். இரண்டாவதாக சேதுபதி, சேதுபதி குபேந்திரன் MC இணைந்து கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி மணிகண்டன். மூன்றாவதாக PS Murugan Shakuntala நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. நான்காவதாக மனோஜ் பாண்டியன் வழக்கறிஞர் அணை பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்திற்கு அன்புவா மணிகண்டனா? சகுந்தலா நினைவாக வன ராஜாவா? பா வீடியோ கொஞ்சம் வந்துடு வந்துடு. பைக்கு அந்த உடனே மூணாவது வண்டியை அப்படியே மறிக்கிறீங்களா? நாலாவது வண்டியை அது மாடை பார்த்தா தான் மாடு பிடிக்கும். கொஞ்சம் ஓரமாங்கயா.
மூணாவது வண்டி பின்னுக்கு வர டூ வீலர், நாலாவது வண்டி பின்னுக்கு முதல் வண்டி முன்னாடி வா.
உங்க மாடு நாலாவது வந்தா நீங்க டூ வீலர் எடுத்துக்கிட்டு முன்னாடி மூணாவது மாடு பின்னாடி வந்துருவீங்களா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. கடுமையான போராட்டம். முதல் வந்து பிடிப்பதற்கு அமரண்ண மண்டி கட்டதான் அன்புவா கூடலூர் சுதாகர் இலக்கியனா முருகன், முருகன் சகுந்தலா நினைவாக மன்னர் ராஜாவா சேதுபதி குபேந்திரனா மணிகண்டனா அமரனா அன்புவா? மூன்று கூடலூர் முதல் மூன்று இடத்தையும் பிடித்து சிறப்பிக்கும் கூடலூருக்கு பெருமை சேர்த்திட 1 2 3மே கூடலூரியா.
ஏய் போடா.
முதலாவதாக சுதாகர் இலக்கியன் கூடலூர், சுதாகர் இலக்கியன் கூடலூர். வீடியோ வந்துடுங்க, ஓட்டாடி சக்கர போறாரு, கொஞ்சம் வந்துடுங்க. போஸ்ட் மரம் மணிகண்டன். முதலாவதாக சுதாகர் இலக்கியன், சுதாகர் இலக்கியன் கூடலூர், கூடலூர், கூடலூர். ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ். இரண்டாவதாக PS Murugan, PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா கூடலூர். ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. மூன்றாவதாக சேதுபதி குபேந்திரன், சேதுபதி குபேந்திரன் கூடலூர். ஓட்டி வருகின்ற சாரதி மணிகண்டான். பார்த்தவருக்கு நான்காவதாக மனோஜ் பாண்டியன், வழக்கறிஞர் மனோஜ் பாண்டியன் அணை பற்றி ஓட்டி வருகின்ற சாரதி நவீன். முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கூடலூர், மூன்றாவதாக கூடலூர். மூன்று வண்டியுமே கூடலூருக்கு பெருமை சேர்த்திட. சுதா பெல்லப்பாய உணர்ச்சி வசப்படாம அப்படியே ஓட்டு, மெல்ல மெல்ல ஓட்டம். முதலாவதாக சுதாகர் இலக்கியன் கூடலூர், சுதாகர் இலக்கியன் கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி அமர்நாத். இரண்டாவதாக PS Murugan, PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. மூன்றாவதாக சேதுபதி குபேந்திரன் எம்சி கூடலூர். மொத மூணு மாடுமே கூடலூர். மொத மாடு கூடலூர், இரண்டாவது மாடு கூடலூர், மூன்றாவது மாடு கூடலூர். கூடலூருக்கு பெருமை சேர்த்திட மறிக்காம ஒரு மட்டும் ஓட்டுங்க.
போட்டேன்.
சின்ன ரோடு மறிக்காம எல்லாத்துக்குமே போட்டு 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 லேசா போய்ங்க. முதலாவதாக சுதாகர் இலக்கியன், சுதாகர் இலக்கியன் கூடலூர், கூடலூர், கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி அமர்ராஜ்.
ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா, சகுந்தலா நினைவாக வனராஜா கூடலூர். மூன்றாவதாக சேதுபதி, சேதுபதி குபேந்திரன் எம்ஜி கூடலூர்.
எல்லையை தாண்டி முடிச்சோம்னா சங்க நிற முடிவு தான் கட்டுப்படுவான்.
மொத மூணு மாடுமே கூடலூர். மொத மாடு கூடலூர், இரண்டாவது மாடு கூடலூர், மூன்றாவது மாடு கூடலூர்.
தள்ளி போட்டுப்பா, போட்டு மாடு போய் நிக்கட்டும், போய் நிக்கட்டும், போய் நிக்கட்டும்.
வழக்கறிஞர் மனோஜ் பாண்டியன்.
வழி விடுப்பா, வழி விட்டு நின்று தயவு செய்து இந்த மேடையில் இருக்குமாறு அன்பு மாமா முருக கணேசன் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
மாடு மாடு பின்னாடி.
வழி விட்டு கொடுப்பா, வழி விட்டு நிற்பா.
மாமா எழுதிச்சா? மொத மாடு கூடலூர் அரும்பல் வைரவன், கிச்சனூர் சுதாகர்.
கமிட்டி வண்டியில இருந்து ஆளை ஒதுக்கி கொடுப்பா, இறங்கி ஒதுக்கி கொடுப்பா.
கூடலூர் சவுந்தலா நினைவாக வனராஜா. MC Sethupathi Kubendran Sethupathi Sakunthala நினைவாக வனராஜா.
எப்பா விழா கமிட்டி இறங்கி ஒதுக்கி விடுப்பா ஆளா.
ஒதுங்கிக்க ஒதுங்கிக்கங்கப்பா, மாடை அவங்க ஓட்டிக்கிடுவாங்க. தள்ளி போயிரு சிவா, போட்டுங்க போட்டுங்க, மாடு தள்ளி போட்டுங்க, தள்ளி போட்டு போட்டும்.
4 வந்துட்டு குபேந்திரன். 3 குபேந்திரன் மனோஜ் பாண்டி வழக்கறிஞர்.
எப்பா பார்வையாளர்கள் எல்லாமே நம்ம கலாச்சாரம் கெட்டு போக கூடாது.
வண்டி எப்படி இருப்ப? ஒதுங்கிக்கங்க ஒதுங்கிக்கங்க, தள்ளி போயிட்டோம். அப்படியே தள்ளி போய்க்கே இருக்கட்டும். போய் பிடிங்க போய் பிடிங்க, தள்ளி போட்டோம்.